கூடிய இந்த மாபெரும் பொதுக்கூட்டத்திற்கு வந்திருக்கக்கூடிய ஒவ்வொரு உறவுகளையும் வாழ்த்தி, தமிழ் இனமாக நாம் அனைவரும் ஒன்றிணைகின்ற வேளையிலே தமிழகத்திலே ஒன்றுக்கும் இரண்டுக்கும் ஆசைப்பட்டுக் கொண்டிருக்கிறவர்களுக்கு தேனி மண்ணிலே சரியான ஒரு சவுக்கடி இந்த மண்ணிலே நாம் தமிழர் பிள்ளைகள் கொடுப்பது உறுதி உறுதி என்று சொல்லிக்கொண்டே இந்த பாடலை உங்கள் முன்னால் துவக்கமாக நான் பாட ஆசைப்படுகிறேன். தமிழன் வர போறான், தமிழகத்தை ஆள போறான். தமிழன் வர போறான், தமிழகத்தை ஆள போறான். இனத்தை மீட்டெடுத்து மக்களை காக்க போறான். இனத்தை மீட்டெடுத்து மக்களை காக்க போறான். தனியா வந்த மகன் களத்தில் தனித்து நின்ற மகன், தனியா வந்த மகன் களத்தில் தனித்து நின்ற மகன். தமிழன் வர போறான், தமிழகத்தை ஆள போறான். இனத்தை மீட்டெடுத்து மக்களை காக்க போறான். தனியா வந்த மகன் களத்தில் தனித்து நின்ற மகன், அனைவரும் எதிர்த்த போது அசராத நின்ற மகன், அனைவரும் எதிர்த்த போது அசராத நின்ற மகன், லட்சியத்தில் உறுதி கொண்டு தம்பி மாற உருவாக்கி, லட்சியத்தில் உறுதி கொண்டு தம்பி மாற உருவாக்கி, தனியா வந்த மகன் களத்தில் தனித்து நின்ற மகன், தனியா வந்த மகன் களத்தில் தனித்து நின்ற மகன். தமிழன் வர போறான், தமிழகத்தை ஆள போறான். இனத்தை மீட்டெடுத்து மக்களை காக்க போறான். தனியா வந்த மகன் களத்தில் தனித்து நின்ற மகன். பட்டி தொட்டி கிராமந்தோறும் சீமானின் பேச்சுதானே, பட்டி தொட்டி கிராமந்தோறும் சீமானின் பேச்சுதானே. லட்சியத்தில் உறுதி கொண்டு தம்பி மாற உருவாக்கி, லட்சியத்தில் உறுதி கொண்டு தம்பி மாற உருவாக்கி, தனியா வந்த மகன் களத்தில் தனித்து நின்ற மகன், தனியா வந்த மகன் களத்தில் தனித்து நின்ற மகன். தமிழன் வர போறான், தமிழகத்தை ஆள போறான். இனத்தை மீட்டெடுத்து மக்களை காக்க போறான். தனியா வந்த மகன் களத்தில் தனித்து நின்ற மகன். கொள்ளையடித்த கூட்டமெல்லாம் கொலை நடுங்கும் நேரந்தானே, கொள்ளையடித்த கூட்டமெல்லாம் கொலை நடுங்கும் நேரந்தானே. அன்பான சர்வ அதிகாரம் இனிதானே ஆரம்பம். அன்பான சர்வதிகாரம் இனிதானே ஆரம்பம். அனைவருக்கும் ஒரே நீதி சத்திய மகன் தரப்போறார். அனைவருக்கும் ஒரே நீதி சத்திய மகன் தரப்போறார். தமிழன் வர போறார், தமிழகத்தன் ஆள போறான். இனத்தை மீட்டெடுத்து எங்களை காக்க போறா. தனித்து நின்ற மகன் களத்தில் தனித்து நின்ற மகன், தனியா வந்த மகன் களத்தில் தனித்து நின்ற மகன். லட்சியத்தில் உறுதி கொண்டு தம்பிமாரை உருவாக்கி களத்தில் தனியாக நின்று வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் களம் நமக்கு ஒரு தேர்தல் அல்ல, அது ஒரு மகா போர். இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை. தாய் தமிழ் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க. நன்றி, வணக்கம்.